Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நாம் மகா பெரியவா மகிமையில் மகா பெரியவா அம்பிகையை பற்றி சொல்லிய கருத்துக்களை தெரிந்து கொள்ளலாம். பணத்தை வைத்துக்கொண்டு புண்ணியம் சம்பாதிக்க வேண்டும். அறிவில்லாதவன் பாபத்தை சம்பாதிப்பான். பாபம் சம்பாதிப்பது அனர்த்தத்துக்குத்தான் அர்த்தம் உபயோகப்படும். பஜகோவிந்தத்தில் ஆச்சாரியார் அர்த்தமனர்த்தம் பாவய நித்யம் நாஸ்தி ததக சுகலேச சத்தியம் புத்ராதபி தனபாஜாம் பீதி சர்வத்புஷா விகிதா ரீதிகி என்று சொல்றார். எல்லாம் உண்டாகும் இடம் அம்பிகையின் இடம். இங்கே முதலில் மகா உண்டாகும். எதை நினைத்தாலும் பளீர் என்று தோன்றும். புத்தியில் தோன்றுகின்ற எதுவும் நல்லதாக தோன்றும். அப்படி இருந்து பணம் வந்தால் இக பர லோகங்களுக்கு பிரயோஜனம் ஆன காரியங்களை செய்வான். ஏகாந்த பக்தி அம்பிகை இடத்தில் யாருக்கு உண்டோ அவர்களுக்கு சரஸ்வதி கடாட்சம் நிறைய கிடைக்கும். நல்ல புத்தி உண்டாகும். பிரம்மாவுக்கு அது நிரம்ப இருக்கு. அம்பிகை உபாசகனுக்கு அதைவிட அதிகமாக உண்டாகும். அதனால் பிரம்மாவுக்கு கோபம் வரும். இப்படி ஹரியும் பிரம்மாவும் கோபித்து கொள்ளும் வரைக்கும் லக்ஷ்மி சரஸ்வதி கடாட்சம் அம்பிகையின் பக்தனுக்கு கிடைக்கும். ஐஸ்வர்யம் எதற்கு? அனுபவிக்கவும் தர்மம் பண்ணவும் உபகாரம் பண்ணவும் தான் வேண்டும். பாபி இடத்தில் ஐஸ்வர்யம் போனால் அவனுக்கும் கோபம், லோகத்துக்கும் கஷ்டம். புத்தி ஐஸ்வர்யம் இரண்டுமே வந்துவிட்டால் வேற என்ன வேண்டும்? அம்பிகை வேண்டும் என்பதை கொடுப்பாள். நமக்கு கேட்க தெரியாவிட்டாலும் கொடுப்பாள். 1932ஆம் ஆண்டு சென்னையில் பெரியவா அம்பிகை பற்றி ஆற்றிய உரை இது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம்.